சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தை நீ நினைத்த விஷயம் கைகூடி வரும் தருணம் வந்துவிட்டது நீயும் எதையெல்லாம் இழந்து விட்டேன் என்று தானே நினைத்து கொண்டு இருக்கிறாய் அப்பா நான் நினைத்ததை என்னால் அடைய முடியவில்லை எனக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது அதற்காக நான் அல்லும் பகலும் பாடுபட்டு கொண்டு இருக்கிறேன் என்று சொல்கிறாய் நானும் கண்ணீரும் கவலையமாக இங்கு இருந்து கொண்டிருக்கிறேன் நீங்களும் பொறுமையாக இரு என்று சொல்லிக் என்று வருத்தப்படுகிறாய் என் அன்பு குழந்தையே எல்லாவற்றிற்கும் ஒரு கால நேரம் வேண்டுமல்லவா அதற்காகத்தான் நான் உன்னிடம் அப்படி சொல்லிக்கொண்டே இருந்தேன் இதோ உனக்கு அதற்கு அதற்கான காலம் அதற்கு வேலையே இல்லாமல் போய்விட்டது உனக்கான கால நேரம்தான் வந்துவிட்டதே நீ எதையெல்லாம் இழந்தோம் என்று மனதிற்குள் தவித்தாயோ அதை நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் உன் நிம்மதி சந்தோஷம் மகிழ்ச்சி இன்பம் எல்லாவற்றிற்கும் எனக்கு ஆசையாக இருக்கிறது அப்பா என்று நீ என்னிடம் சொன்னாயல்லவா அதை எல்லாவற்றையும் நான் உன்னிடம் நிச்சயமாக கொண்டு சேர்க்கப் போகிறேன் நீ வேறு எதையும் நினைத்து கலங்காமல் உன் வேலையை மட்டும் செய்து இரு என் மீது நீ முழு நம்பிக்கை வைத்து தானே நீ என்னை வழிபடத் தொடங்கினாய் அப்படி இருக்கும்போது நான் உன்னை எப்படி ஏமாற்றுவேன் உனக்கான சில விஷயங்களால் கால தாமதமாக கிடைக்கலாம் ஆனால் கிடைக்காமல் ஒருபொழுதும் போகாது நீ நினைத்ததை அடையத்தான் போகிறாய் உனக்கான வாக்கை நான் இப்பொழுது தந்துவிட்டேன் நீ இதுவரையிலும் நினைத்தது நடக்கவில்லை என்று தானே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் உன் வருத்தம் எனக்கு புரியாமல் இல்லை ஏதோ ஒரு தடங்கல்கள் உன் வாழ்வில் வந்து கொண்டே செல்கிறது வெற்றி அடையும் நேரத்தில் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதே அப்பா என்று என் மீது வருத்தம் அடைகிறாய் உன் வருத்தம் எனக்கு புரிகிறது அதை பார்த்துவிட்டு சும்மா தான் இருக்கிறேன் என்று நினைக்காதே நானும் இங்கு உனக்காக உழைத்து தான் இருக்கிறேன் உனக்கான விஷயங்கள் செய்வதற்கு உன் பின்னால் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறேன் நம்பிக்கையோடு இரு எல்லா விஷயமும் இனி உனக்காக கை கூடி வரப்போகிறது நல்ல வேலையை எதிர்நோக்கி இரு நம்பிக்கையோடு நல்லதே நடக்கும் ஓம் சாய்ரா நன்றி வணக்கம்